பொண்ணோட மகன்தான் க்ரிஷ். தனக்கு
கிறிஷ தத்தெடுத்து வளர்க்கலாமா?
நம்ம சிறகடிக்க ஆசையில் நாளைக்கான ப்ரொமோ பார்த்தீங்கன்னா, நம்ம முத்துவும் மீனாவும் கிறிஷை பார்க்கறதுக்கு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கிறிஷுக்கு வந்து பிறந்த நாள். முத்துவும் மீனாவும் வந்ததை பார்த்துட்டு நம்ம ரோகிணி வந்து ஷாக் ஆகிட்டு கிச்சனில் போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. முத்து கிறிஷ் இங்கே வாடா கேக் வெட்டலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. கிறிஷ் வந்து ஃபேஸை வந்து ஒரு மாதிரி வச்சிருக்கனால ஏன்டா இப்படி வச்சிருக்க மூஞ்சி அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லை அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே முத்துவும் மீனாவும் அவங்க பாட்டியை வெளியில் கூட்டிகிட்டு போய், நீங்கள் முதல்ல ஃபோன் பண்ணி கொடுங்க, நான் அவங்ககிட்ட பேசுகிறேன், அவன் பாரு எப்படி ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரோகிணி அவங்க அம்மா முத்துக்கிட்டேயும் மீனாக்கிட்டேயும் அவன் வந்து வரமாட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஏன் வந்து வரமாட்டாங்க முத்து கேட்டோடனே ரோகிணி அவங்க அம்மா இருந்துக்கிட்டு, என் பொண்ணோட பையன்தான் வந்து கிறிஷ், அவன் வந்து அவளுக்கு குழந்தை இருக்குன்னு யார்ட்டுமே சொன்னதே இல்லை அப்படின்னு உண்மையை போட்டு உடச்சிட்றாங்க நம்ம முத்துக்கிட்டே மீனாக்கிட்டே. இவங்க பேசுகிறது எல்லாத்தையுமே நம்ம ரோகிணி வந்து மறைஞ்சு நின்று கேட்டுக்கிட்டு இருக்கோம். முத்துவும் மீனாவும் ஒன்றா சேர்ந்து கிறிஷோட பிறந்தநாளை வந்து கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் முத்துவும் மீனாவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. காரில் வரும்போது நம்ம மீனா முத்துக்கிட்ட, ஏங்க எனக்கு ஒன்று தோணுது, நான் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சொல்லுன்னு சொன்னோடனே நம்ம மீனா சொல்கிறாங்க, கிறிஷை பேசாமல் நம்ம தத்து எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டுட்டு முத்து வந்து ஷாக்காகிறாங்க. முத்து மீனா கிட்ட என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னா அடுத்து வரும் எபிசோடுகளை நம்ம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.